ஹாய்ங்க, வாங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா சைவ கறி குழம்பு தான் பார்க்க போகிறோம். புரட்டாசின்றதுனால சைவம் தானே ஸ்பெஷல், அதனால் இன்றைக்கி இந்த குழம்பு வைக்கிறோம். பெரிய துண்டு இஞ்சி, ஒரு பத்து பல் பூண்டு, மிளகு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, கத்திரிக்காய் கொத்து கொத்தாக அரிஞ்சு வச்சுருக்கோம், ஒரு பெரிய முருங்கைக்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதில் வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, மிளகு அப்படியே அரைச்சி தனியாக விழுதாக வச்சுக்கணும். ஸ்டவ் பற்ற வச்சு குக்கரை வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு, உங்கள்கிட்ட என்ன எண்ணெய் இருக்கோ யூஸ் பண்ணுங்க பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா பொரிய விடுங்க. சோம்பு பொரிஞ்ச உடனே அரைச்சி வச்சுருக்க விழுது அதில் ஆட் பண்ணுங்கள். விழுது ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், மூன்றரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள். இது வந்து குழம்பு மிளகாய்த்தூள் தான். ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் ஆட் பண்ணுங்கள். அது எடுக்க மறந்துட்டேன். தனியாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்குங்க. அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு அதில் காய்கறி ஆட் பண்ணுறோம். முருங்கைக்காய், கத்திரிக்காய் ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு, திரும்பவும் சொல்கிறேன், நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு தான் காய் ஆட் பண்ணணும். மூன்றரை கிளாஸ், பெரிய கிளாஸ், மூன்றரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒரே ஒரு விசில் விட்டால் போதும். கத்திரிக்காய் முருங்கை நீங்கள் விசில் விடலைன்னாலும் அப்படியே வேக வச்சாலும் ஓகே தான். திறந்ததுக்கப்புறம் ஒரே ஒரு விசில் விட்டு திறந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு சும்மா லைட்டாக ஒரு கொதி, அவ்வளோதாங்க. சைவ கறி குழம்பு தயாருங்க. சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா மட்டன் குழம்பு கூட தோற்று போகுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இப்போ சர்வ் பண்ண வேண்டியது தான். சைவ கறி குழம்பு தயார். நம்மளோட சேனலில் ஆல்ரெடி நிறைய டிஷ்ஷஸ்லாம் போட்டிருக்கோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பாய்.